சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி சப்பாத்தி உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். நல்லா செமையாக இருக்கும், வேறு லெவலாகவும் இருக்கும். சாப்டா இல்லையா, ஹார்டாக இருக்கா, அந்த பிரச்சனையே வேண்டாம். இவ்வளோ நாளாக இவ்வளோ தெரியாமல் போச்சேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நான் இந்த சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு எப்படின்னு உங்களுக்கு மாவு நான் அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன் சாஃப்டாக இருக்கிறதுக்காக. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கோதுமை நான் 3 வாட்டி நல்லா கழுவிட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு நல்லா தூசியெல்லாம் நல்லா பாருங்கள் எவ்வளோ க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்துட்டேன். நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஒரு டிப்ஸோடு தான் காமிக்கிறேன். நான் அந்த டிப்ஸை சொல்கிறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக நல்லா காய வச்சு நல்லா எடுத்துடலாம் பாருங்கள். நல்ல வெயிலில் எடுத்து நல்ல இன்றைக்கி நல்ல வெயில் பாருங்கள். எனக்கு சாயந்தரம் 5 மணிக்கு தான் எடுக்கிறேன். மதியானம் 10 மணிக்கு போட்டேன் பாருங்கள். சூப்பராக நல்லா காஞ்சிருச்சு. இதை நல்லா புடச்சி எடுத்துக்கலாம். சாயந்தரத்தில் நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் பாருங்கள். இதில் வந்து நான் அந்த டிப்ஸ் சொன்னேன் பாருங்கள். கொண்டக்கடலை 5 கிலோ கோதுமைக்கு அரை கிலோ கொண்டக்கடலை எடுத்துக்கணும். இதை வந்து அடுப்பில் நம்ம சிம்மில் தான் வச்சு வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகும் பாருங்கள். சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துட்டேன். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி ஆற வச்சே எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் பார்க்கலாம். சப்பாத்தி பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இப்போ 2 பேர்த்துக்கு மட்டும்தான் சப்பாத்தி போட போகிறேன். அதனால் 4 சப்பாத்திக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். போதும், அவ்வளோதான் பாருங்கள். வெந்நீர் எடுத்துக்கணும் பாருங்கள். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். அதிலே நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சால்ட்டு போடக்கூடாது, கல் உப்பு தான் எடுத்துக்கணும். நல்லா சுடுது பாருங்கள். நானே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இதில் வேறு வேலையே இல்லை பாருங்கள். அவ்வளோதான். நான் குருமா ஏற்கனவே வச்சு எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள், அரை மணி நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தேய்ச்சிட்டேன், நான் கல்லை வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த சப்பாத்தி வேறு லெவலாக இருக்கும். இந்த நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செல்ல செமையாக இருக்கும், வேறு லெவலாகவும் இருக்கும். சகோதரியில் நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சிம்மில் தான் வச்சு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. சகோதரி நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சகோதரிகளை மறந்துடாதீங்க.